Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து நெக்ஸ்ட் இது வந்து நம்ம மிட் கேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் வந்து டால்மியா பாரத் இப்போ பார்க்கக்கூடிய கம்பெனி. இவங்க வந்து ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் வந்து மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கம்பெனி, வேல்யூஷன் கொஞ்சம் கூட இருக்கக்கூடிய கம்பெனி, அதே சமயத்தில் ட்ரெண்டு நியூட்ரலாக திரும்பி இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இப்போ இவங்க அனாலிசிஸ்டோட ப்ரைஸ் டார்கெட் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் செல் ஜோனில் தான் இருக்குது. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க சால்வன்சி ரேஷியோவை வந்து ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரிட்டர்ன் வந்து ஆவரேஜாக தான் எடுக்கிறது. ஏன்னா ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சுங்கிறது வந்து ஆவரேஜாக தான் இருக்கும். நம்ம இந்த கம்பெனி கார்பரேட் கம்பெனிங்கிறதுனால இவங்களுடைய சப்சிடரி கம்பெனிலேருந்து வரக்கூடிய டிவிடெண்ட் அண்ட் அதர் வந்து இது பேமெண்ட்டு ரிசீவ் பண்ணுறது மாத்திரம்தான் இவங்களுடைய இன்கமாக இருக்கிறதுனால இது இவங்களுக்கு இந்த அளவுக்கு வர்றதே ஒரு பெரிய விஷயந்தான். டிவிடெண்ட் அதிரி புதிரியாக கூட கிடைச்சா மாத்திரம்தான் கூட கிடைக்கும். ஸோ இப்போ இது வரைக்கும் இவங்களுக்கு நார்மல். டெப்ட் டு ஈக்விட்டி அப்படிங்கிறது பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படிங்கிறது வந்து வித்தின் the theoretical லிமிட்டில் இருக்கிறதுனால இதுவும் அக்செப்டபிள். ஸோ இப்போ ப்ராஃபிட்டபிலிட்டி கெயின் பண்ணக்கூடிய கம்பெனி நல்லா ஸ்ட்ராங்காக சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டெப்ட் வந்து வித்தின் the லிமிட்டுக்குள்ளே இருக்குது. நல்லா இது வந்து நல்ல ஸ்ட்ராங்கான கம்பெனி. அதே சமயத்தில் பிஇ வந்து நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு இருக்குது. இது நம்மளுடைய பொறுத்த வரைக்கும் over value. Price to book வந்து ரெண்டு புள்ளி ஒன்று இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து இன்னும் மேலே ஏறணும் அப்படின்னாக்க இவங்களுடைய புக் வேல்யூ எப்போ ஏறும்னா இவங்களுடைய சப்சிடரி STOCKS எல்லாம் மேலே ஏறும்போது தான் ஏறும். அதனால அது வரைக்கும் இருக்குது. அதுக்கு இடையில இவங்களுக்கு வந்து மேலே ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போ இது கரெக்ஷன்ஸில் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுறது வந்து ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு. அதே சமயத்தில் சர்ப்ளஸ் வந்து மைனஸ் ஃபைவ் பாயிண்ட் எயிட் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து இந்த பாயிண்ட் ஃபைவ் இது ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து இதில் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு பர்சன்ட் ரெண்டு ரெண்டரை பர்சன்ட் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னால் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து முப்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இருபத்தி ரெண்டு பேர் பையை கொடுத்துருக்குறாங்க, அஞ்சு பேர் ஹோல்டு, மூணு பேர் வந்து செல் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோ பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து net cash flow year on year கூட தான் எடுத்திருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் இன்கம் அதுவும் கூட தான் இருக்குது. Net profit year on year கம்மியாக இருக்குது. ரெவன்யூ இயர் ஆன் இயர் கூட இருக்குது. இவங்களுடைய புக் வேல்யூ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எண்ணூற்றி அறுபத்தி எட்டு கரண்ட் புக் வேல்யூவாகவும் டிடிஎம் புக் வேல்யூ மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டாகவும் இருக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் நெட் குவா நெட் ப்ராஃபிட் வந்து மார்ச் டு மார்ச் மார்ச்சையும் மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது நெகட்டிவாக இருக்குது. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து மார்ச்சையும் மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது பாசிட்டிவாக இருக்குது. Q to Q Q to கியூன்னு பார்க்கும்போது revenue and net net profit ரெண்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால ஆப்வியஸாக இவங்களுடைய இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகுது.
இந்த இடத்துல இபிஎஸ் உடைய பேட்டர்ன் ஒன்று நான் நோட்டிஃபை பண்ணினேன். மார்ச் மாதம் எவ்வளோ வந்திருக்கோ அப்படியே வந்து ஜூன் மாதம் கீழே இறங்கிடுறான், செப்டம்பர் மாதத்துக்கு கீழே இறங்கிடுறான். அதாவது ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் குவார்ட்டர் கீழே இறங்கிட்டு திருப்பி தேர்ட் அண்ட் ஃபோர்த்து குவார்ட்டர் தான் மேலே ஏறுறான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் நடந்திருக்கு, அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் நடந்திருக்கு. மார்ச் மாதத்தில் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு, அப்படியே ஜூன் மாதத்துக்கு பத்து புள்ளி அஞ்சாவும் செப்டம்பர் மாதத்துக்கு ரெண்டு புள்ளி அஞ்சாவும் எடுத்துட்டு எகெயின் திருப்பி டிசம்பர் மாதம் பத்து புள்ளி அஞ்சு, மார்ச் மாதத்துக்கு முப்பத்தி ஒன்று புள்ளி நாலு அப்படின்னு எடுத்து கொண்டு போயிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பேட்டர்ன் வந்து ரிப்பீட் ஆக போதா இல்லாட்டி நியூ பேட்டர்ன் எதுவும் ஃபார்ம் ஆக போதாங்கிறத நம்ம பார்க்கணும். பட் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரிங்கிறது நமக்கு ஒரு விழிப்புணர்வு தான். ஸோ இப்போ இந்த இந்த இட இந்த சூழலில் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்துருவோம். ப்ரொமோட்டர்ஸ் SHARES வந்து அன்சேஞ்சு, ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து அன்சேஞ்சாக இருக்குது. இவங்க வந்து எஃப்ஐஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் சிக்ஸோ பாயிண்ட் ஆமாம் பாயிண்ட் சிக்ஸு கிட்டக்க செவன் கிட்டக்க இவங்க இறக்கி வச்சிருக்கிறாங்க. டிஐஎஸ் வந்து அதே மாதிரி ஒரு பாயிண்ட் சிக்ஸ் கிட்டக்க ஏற்றி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். ஃபேர் ப்ரைஸ் வந்து நம்மளுடைய கால்குலேஷனில் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு இருக்குது. அதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதைத்தான் நம்ம லோவாக எடுத்திருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுங்கிறது ஃபேர் ப்ரைஸில் வந்து ரேஷியோ போட்டு பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் நைன் சிக்ஸ். இப்போ இதுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய அனுபவம். ஸோ இப்போ அந்த இடத்துல நைன் டுவெண்ட்டி எயிட்டுக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நைன் டுவெண்ட்டி எயிட்டுக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபதுங்கிறதா இபிஎஸோட எஸ்டிமேஷன்ஸில் இபிஎஸோட டிடிஎம்மாக நமக்கு காட்டுது. இப்போ எஸ்டிமேஷன் இதை காட்டிலும் கூட இருக்கிறதுனால நாற்பத்தி நாலு தான் நமக்கு டிடிஎம், எஸ்டிமேஷன் இதை காட்டிலும் கூட இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலுக்கோ இல்லை ரெண்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டுக்கோ இல்லாட்டி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்போதுக்கோ ஸ்கோப் இருந்தால் கூட ஜூன் மாதத்துக்கு இவன் கம்மியாக தான் எடுக்கிறான் அப்படிங்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத் ஐம்பத்தி ஆறோ இல்லாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கோ நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கணும். ஸோ இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு கிட்டக்க வந்துட்டு எகெயின் திருப்பி ரிவர்ஸ் ஆகிட்டு இந்த டிசம்பர் மாதத்துக்கு பிறகு மேலே ஏற ஆரம்பிச்சான்னாக்க ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்போதோ இல்லாட்டி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபதுக்கோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு இடையில நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா இவன் டவுன் ட்ரெண்ட், அதாவது ஆமாம் டவுன் ட்ரெண்டில் வந்து மினிமம் மேக்ஸிமம்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றோ இல்லாட்டி ரெண்டாயிரத்தி பதிமூணோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணோட சப்போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சோ இல்லாட்டி ரெண்டாயிரத்தி பதிமூணோடைய இவன் ரிட்டர்ன் ஆனா அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு ஆயிரமோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்குமோ கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்மளுடைய புரிதலாக நம்ம பார்க்குறோம்.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இ இது வந்து பிஇ ரேஷியோ வந்து பதினஞ்சுக்கு கரெக்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அறநூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும் இறங்கணும். ஆனால் அது இந்த வருஷம் எவ்வளோ இறங்க போகுதுன்னு நமக்கு தெரியல, அவங்களுடைய ரிட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்போ இவன் வந்து ஜூன் மாதத்துக்கு நம்மளுடைய பேட்டர்னில் ஜூன் மாதத்துக்கு கம்மியாக ஆகிறதுனால இவன் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி அம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறை தாண்டினாலே அதிசயம். அப்படி தாண்டினா அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைனாக்க கீழே வந்து இது அட்ஜஸ்ட் ஆகிட்டு அதுதான் கீழே ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு வரைக்குமோ அட்ஜஸ்ட் ஆகிட்டு அப்புறம்தான் மேலே ஏறுமோ அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. அதைத்தான் நம்ம சார்ட்டில் நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி பதிமூணை தாண்டினா ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது கொண்டு போகலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவன் கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழில் சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்க ஆயிரம் வரைக்குமோ ஆயிரத்தி இரநூறு வரைக்குமோ இங்கே வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே இந்த டெக்னிக்கலாக இந்த இடத்துலையும் சப்போர்ட் இருக்குது. ஆனால் நமக்கு ஃபண்டமெண்டலாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் நோட்டிஃபை பண்ணியிருக்கிறேன். இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது கிட்டக்க வரும். அங்கேருந்து இபிஎஸ் கூடும்போது இது வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய ஏற்றத்தை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக அங்கே அவங்க டார்கெட் கொடுத்துருக்குறாங்க இவங்க டார்கெட் கொடுத்துருக்குறாங்கங்கிறதுக்கெல்லாம் நம்ம பார்க்காம ரொம்ப கேர்ஃபுல்லாக எந்த இடத்துல அது வந்து ரிவர்ஸ் ஆகுதோ அந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ பொறுத்து இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறை பிரேக் பண்ணும்போது அதுக்கும் தாண்டி போகுதுன்னா ஒரு என்ட்ரியில் கொஞ்சம் ஒரு சேஃப் இருக்குன்னு நம்ம கருதுகிறோம். அப்போவும் நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த மூணு ப்ரைஸில் உஷாராயிக்கணும். அதை உடச்சி போகும்போது தான் மேலே வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஆனால் அதுக்கான ஸ்கோப் கம்மியாக இருக்குமோ அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்.